ஹாய் மக்களே, கொஞ்ச நாளைக்கு முந்தி ஒரு அணில் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த அணிலோட சவுண்டை கேளுங்க. அந்த உட்காந்துருக்கு பாருங்க, அந்த உட்காந்துருக்கு பாருங்க அந்த அணில். கலர் கலராக இருக்கும் அந்த அணில். ஒரு பதினோரு மணிக்கு மேலே மழை வந்து குறைஞ்சிருச்சு. மழை இப்போதைக்கு இல்லை, காலையில் நல்ல மழையாக இருந்துச்சு, அப்புறம் குறைஞ்சிட்டு. அந்த அணிலை பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக மங்கி. அணிலே இது பெரிய சைஸ். அது முகத்தை தூக்கி என்னைய பார்க்குது. அது வாழை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு.